Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.3, இது வந்து பேஜ் நம்பர் 17 இருக்குது. இந்த பயிற்சி 1.3 உள்ள பயிற்சி கணக்கு 8 தான் பார்க்க போகிறோம். இப்போ பயிற்சி கணக்கு 8, ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். F என்ற சார்பு f of x is equal to 3 minus 2x என வரையறுக்கப்படுகிறது. F of x squared is equal to f of x the whole squared எனில் x ஐ காண்க. X மதிப்பு வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தீர்வுன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கோங்க. F of x என்ன கொடுத்துருக்காங்க? F of x is equal to 3 minus 2x. அந்த சமன்பாடை கொடுத்துருக்க சமன்பாடை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கோங்க. இதுதான் வந்து நமக்கு மெயின். சரியா? இதை பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது இந்த f of x இருக்கக்கூடிய x இருக்கக்கூடிய இடத்துல இவங்க கொடுத்துருக்க அந்த கண்டிஷனை அப்ளை பண்ணி அதை சால்வ் பண்ணி தான் எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? இப்போ f of x squared is equal to f of x the whole square அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது. சரியா? ஸோ அப்போ இங்கே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கிறதுனால இந்த சைடும் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ஸ்கொயர்ட் போடணும். ஸோ அப்போ 3 minus 2x squared அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ f of x squared is equal to அதுக்கு எழுதுனீங்கன்னா என்ன கிடைக்கும்? 3 minus 2x squared அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். Is equal to f of x the whole squared. இப்போ f of x அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. இதில் 3 minus 2x அதனோட ஹோல் ஸ்கொயர்டாக. ஸோ அப்போ அந்த அதுக்கு வந்து ப்ராக்கெட் போட்டு இந்த ஹோல் ஸ்கொயர் எழுதிக்கோங்க. இனிமேல் இதை சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணி எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். சரியா? 3 minus 2x squared is equal to, இது வந்து என்ன ஃபார்மில் இருக்குன்னா a minus b the whole squared அதில் இருக்குது. ஸோ இப்போ அந்த ஃபார்முலா என்ன? A minus b the whole square is equal to a square minus 2ab plus b square. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். சரியா? ஸோ இப்போ a minus b the whole square is equal to a square minus 2ab plus b square. A இருக்கக்கூடிய இடத்துல இங்கே 3 இருக்குது, b இருக்கக்கூடிய இடத்துல 2x இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு 3 minus 2x the whole ஸ்கொயருக்கு இதே மாதிரி எழுதுமா? ஏ ஸ்கொயர். ஸோ இப்போ இங்கே வந்து 3 இருக்கிறதுனால 3 ஸ்கொயர் மைனஸ் 2 a வந்து இங்கே 3, b வந்து 2x. சரியா? Plus b square. B வந்து இங்கே என்ன? 2x. 2 b ஸ்கொயர்ல அதனால் 2x the whole square. 2x ஸ்கொயர்டுன்னு போடக்கூடாது. சரியா? 2xக்கு ஹோல் ஸ்கொயர். ஏன்னா b square, b மதிப்பு அப்படியே எழுதிட்டு அதுக்கு ஹோல் ஸ்கொயர் பண்ணணும். ஸோ அப்போ 2x the whole square அப்படின்னு எழுதணும்.
இப்போ இது சால்வ் பண்ணுவோம். 3 minus 2 x square is equal to 3 square 3 3 into 3 3 3 9 minus 2 3 6 6 2 12 12 x minus 12 x plus 2 square என்ன 4 x power 2 x square. சரியா? இப்போ வந்து இதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. 9 minus 12x plus 4x square. இதை அப்படியே நம்ம வந்து அந்த சைடில் கொண்டு போகிறோம். ஸோ அப்போ ப்ளஸ் 3 வந்து இந்த சைடில் வரும்போது மைனஸ் 3ன்னு சொல்லிட்டு வரும். மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர் அந்த சைடில் போகும்போது ப்ளஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர்னு சொல்லிட்டு வரும். சரியா? ஸோ அப்போ இந்த சைடில் மிச்சம் என்ன இருக்கும்? 0 இருக்கும். அந்த 0 தான் இது. சரியா? அப்படியே நம்ம இதை அப்படியே எழுதிட்டு இதை அப்படியே இந்த சைடில் கொண்டு போயிட்டு இந்த இடத்துல 0 அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இப்போ இதை சால்வ் பண்ணுங்கள். 9 மைனஸ் 3, 9லேருந்து 3 கழிச்சிங்கன்னா 6ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். ப்ளஸ் 6ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் மைனஸ் 12x, X வேறு இல்லை அப்படிதானே? ஸோ அதனால் மைனஸ் 12x அப்படி எழுதிக்கணும். ஸோ அடுத்து 4 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர் 6 எக்ஸ் ஸ்கொயர். சரியா? இப்போ இது எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணி எழுதிட்டோம். ஸோ இப்போ 6 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 12x plus 6 is equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இது எல்லாமே இதில் வந்து 6, இதுலேயும் 6, இதில் வந்து 12. ஸோ அப்போ ஈராறு 12. ஸோ அப்போ இதை இந்த இக்குவேஷனை வந்து சமன்பாடை வந்து 6ஆல் வந்து வகுப்புமா? 6ஆல் வகுத்தீங்கன்னா, இது 6ஆல் வகுத்தீங்கன்னா 1ன்னு சொல்லிட்டு இருக்கோம். 6 டிவைட் பை 6 1. அப்போது 1 into x square x square minus இது 6ஆல் வகுத்தீங்கன்னா ஈராறு 12. ஸோ அப்போ 2x minus 2xன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இது 6ஆல் வகுத்தீங்கன்னா 1 ப்ளஸ் 1ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். Is equal to 0. சரியா? அப்போ x square minus 2x plus 1 is equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ இந்த சமன்பாடை வந்து சால்வ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சால்வ் பண்ணிக்கோங்க. 1 into 1 is equal to ஓரன் 1. இந்த நடுவில் உள்ளதை அப்படியே எடுத்து இங்கே எழுதிக்கோங்க, மைனஸ் 2. சரியா? பெருக்குனா இது வரணும், கூட்டினா இங்கே உள்ளது வரணும். பெருக்குனா ஓரன் 1, அப்போ அதுக்கு மைனஸ், இது வந்து ப்ளஸில் இருக்கிறனால மைனஸ் மைனஸ் போட்டுக்கோங்க. அப்போ மைனஸ் 1 மைனஸ் 1, ஓரொன்று 1, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். இங்கே கரெக்ட் ஆகிட்டு இங்கே நமக்கு மைனஸ் 2 கிடைக்கணும்ல, அப்போ minus 1 plus minus 1, minus 1 minus 1 கூட்டினீங்கன்னா minus 2ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ இங்கே கரெக்ட் ஆகிட்டு. ஸோ அப்போ இது எப்படி எழுதலாம்? X minus 1 into x minus 1 is equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். தனித்தனியாக எழுதுனீங்கன்னா x minus 1 is equal to 0, x minus 1 is equal to 0 தனித்தனியாக எடுத்து எழுதிக்கோங்க. இதுலேருந்து எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சிங்கன்னா x is equal to 1, இங்கே x is equal to 1 சொல்லிட்டு கிடைக்கும். 1 அந்த சைடில் போகும்போது -1 அந்த சைடில் போகும்போது +1 சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ எக்ஸ் மதிப்பு 1, 1 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ எக்ஸ் மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு என்ன எழுதலாம்? எக்ஸின் மதிப்பு 1 அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக எழுதலாம். இதான் வந்து எக்ஸின் மதிப்பு. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக ஒவ்வொரு ஸ்டெப்லையும் கண்டுபிடிக்கும் போது ஒரு வாட்டி நீங்கள் கண்டுபிடிச்ச பிறகு ஒன் மோர் டைம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வாட்டியும் செக் பண்ணிக்கோங்க. உடனே அடுத்த லைனுக்கு போகக்கூடாது. ஒரு லைன் எழுதி கண்டுபிடிச்ச பிறகு இன்னொரு வாட்டி செக் பண்ண பிறகு தான் அடுத்தது போங்க. ஏன்னா ஃபாஸ்ட்டாக நீங்கள் செய்யும்போது ஏதாவது அந்த இடத்துல அந்த ஸ்டெப்பில் மிஸ்டேக் விட்டாலும் அடுத்த ஸ்டெப்பில் கண்டினியூஸாக மிஸ்டேக் வர சான்ஸ் இருக்குது. அதனால் ஒரு ஸ்டெப் கண்டுபிடிச்ச பிறகு அதை இன்னொரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் போங்க. சரியா? இப்படி தான் வந்து எக்ஸ் மதிப்பு கண்டுபிடிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு 8 வந்து முடியுது. Thank you.